வணக்கம், PV Entertainment and Cooking. இப்போ நம்ம பார்க்க போகிறது சுவையான பூண்டு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. புளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்தாச்சு. ஆற வச்சு அரைக்க வேண்டியது தான். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை பொரிச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பூண்டு சட்னியை தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சட்னிக்கு இன்னும் நல்ல மணமாக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க. சூப்பரான சுவையான பூண்டு சட்னி ரெடி. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment and Cooking subscribe பண்ணுங்கள். Thank you.